ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மெய்யெழுத்துக்களில் பயிற்சி 1 தான் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி 1 நம்ம இந்த அட்டவணை இருக்கு இல்லையா, இந்த ப, ப, டா, டா, ச, ஜ, க, க, ஷ, வ, தா. ஸோ இதே மாதிரி ஸ்ட்ரோக்கு தான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்க வேணும். ஓகேங்களா? சேம் அதே தான். இது நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பாருங்கள். இப்போ பாக்கு என்ன ஸ்ட்ரோக்கு, இந்த மாதிரி ஸ்ட்ரோக் டார்க்காக வந்திருந்தால் என்னது, டார்க்காக இருக்குது இப்படி, அப்போ என்னது இம்பா. இங்கே பாருங்கள், இது வந்து டார்க்காக இருக்குது, அப்போ வந்து தா. இது லைட்டாக இருக்குது, அப்போ தா. இது வந்து நா மாதிரி போட்டு ஒரு கோடு மாதிரி போட்டிருக்குது, அப்போ என்ன கா. இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது வந்து இல்லா, இல்லாக்கு வந்து நம்ம டபுள் ஸ்ட்ரோக் போட்டிருப்போம், ரெண்டு ஸ்ட்ரோக் போட்டிருப்போம் இல்லைங்களா? அதாவது இப்படி ஒரு ஸ்ட்ரோக்கு, இப்படி ஒன்று டபுள் ஸ்ட்ரோக் போட்டிருப்போம். இது வந்து இந்த சைடு வந்திருக்கிற மாதிரி இல்லா. ஓகேவா? இது வந்து இந்த சைடு பார்த்த மாதிரி, இது வந்து நம்ம லெஃப்ட் சைடு பார்த்த மாதிரி, இது வந்து ரைட் சைடு பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இது வந்து லா ஸ்ட்ரோக்கு, இது என்ன ஸ்ட்ரோக்கு, பா ஸ்ட்ரோக்கு, கா ஸ்ட்ரோக்கு. இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பயிற்சி 2 தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து எப்படி வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி வந்து இந்த ஸ்ட்ரோக் எழுதணும் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பா டா கொடுத்துருக்காங்களா? பா டா, பட அப்படி சொல்லுவோம் இல்லையா? பா ட, பா ட. அதாவது நம்ம இந்த ஸ்ட்ரோக் போட்டு இப்படி கை எடுக்கக்கூடாது, கை எடுக்காமல் ஜாயினிங் ஸ்ட்ரோக்கு இது நம்ம. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது ஜாயினிங் ஸ்ட்ரோக்கு. பா நெக்ஸ்ட்டு டா. அடுத்து பார்த்தீங்கன்னா பா கா, பா கா. அடுத்தது பா வா, பா வா, பா ரா, பா ரா, பா சா, பா சா, பா நா. மூணு சொல்லினா அப்போ வந்து இங்கே கொஞ்சம் லைட்டாக இந்த கர்வ் மாதிரி வந்து இப்படி வர வேணும். பா நா, பா சா, இச்சா வந்திருக்கா? அப்போ இச்சா அப்படிங்கும்போது இந்த ஸ்ட்ரோக்கு பா இச்சா, பா சா. அடுத்தது இந்த மாதிரி கீழே டாட் வச்சுருந்தாங்கன்னா அது வந்து டார்க் ஸ்ட்ரோக்கு. கா கான்னு சொல்லாமல் கான்னு சொல்ல வேணும். அப்போ வந்து கா மா, கா மா. அதே போல் இங்கே டாக்கு கீழே புள்ளி வச்சுருக்கா, அப்போ வந்து அது என்னென்னா டார்க் ஸ்ட்ரோக்கு. அப்போ அது வந்து டான்னு சொல்லாமல் டான்னு சொல்ல வேணும். கா டா, கா டா.
இது வந்து எங்கேயும் டாட் வைக்கல, அப்போ வந்து லைட் ஸ்ட்ரோக்கு. கா லா, கா லா. இது பாருங்கள் டார்க் ஸ்ட்ரோக்கு, அப்போது நம்ம டார்க்காக போட வேணும். கா நா, கா நா. நெக்ஸ்ட்டு இச்சா ஸ்ட்ரோக்கு, இச்சா ஸ்ட்ரோக்கு. அப்புறம் கா, சா கா, சா கா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கா கா, கா கா கொடுத்துருக்காங்களா? அப்போ வந்து கா கா, கா கா. இது வந்து லைட்டாமு, அடுத்தது டார்க் ஸ்ட்ரோக்கும் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஜா, லைட்டாக போட்டால் சா, இச்சா அந்த ஸ்ட்ரோக் வரும். ஜா, இது வந்து ஜா அப்படிங்கும்போது டார்க்கா. ஜா மா, ஜா மா. நெக்ஸ்ட்டு தா மா, தா மா. லா கா, லா கா. பா இல்லா. இது பாருங்க, இல்லா ரெண்டு ஸ்ட்ரோக்கு. நம்ம இந்த இல்லாக்கு வந்து நம்ம இப்படி இப்படி ஒரு ஸ்ட்ரோக்கு, இப்படி ஒரு ஸ்ட்ரோக்கு, ரெண்டு ஸ்ட்ரோக் பார்த்தோம் இல்லையா? ஆனால் நம்ம எழுதும்போது இந்த ஸ்ட்ரோக் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம இப்போது இந்த பா போட்டு இப்படி போட்டோம்னா இந்த ஸ்ட்ரோக் வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஜாயினியர் இல்லாமல் இருக்குது. அப்போ நம்ம கையெடுக்காமல் எழுத வேணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக ஜாயினிங் வேணும் அப்படிங்கும்போது நம்ம இந்த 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 ஸ்ட்ரோக்கு தான் நம்ம போட வேணும். ஓகேங்களா? பா இல்லா, பா இல்லா ஈஸியாக வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போது நம்ம இந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி போடுறோம். எது எதுக்கெல்லாம் ஈஸியாக ஜாயினிங் வருதோ அந்த ஸ்ட்ரோக் நம்ம யூஸ் பண்ணிப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு யா ரா, யா போட்டு ரா. இப்போது யா நம்ம ராக்கு வந்து இந்த ராவும் பார்த்தோம், இந்த ராவும் பார்த்தோம். இப்போ நம்ம யா போட்டு ரா இப்படி போடாமல் யா போட்டு ரா இப்படியே நாம் போடுறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வா கா, வா கா. வாக்கும் நாம் டபுள் ஸ்ட்ரோக் பார்த்தோம், இப்படி இப்படி. ஓகேங்களா? நாம் வாக்கு இந்த ஸ்ட்ரோக் சப்போஸ் இந்த ஸ்ட்ரோக் நாம் போட்டோம்னா இப்படி போட்டு இப்படி வரும் இல்லையா? இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு ஸ்ட்ரோக்கும் தெரியாமல் போகும். அதனால் வந்து நம்மளுக்கு வா நம்மளுக்கு தெரியணும் அப்படிங்கும்போது நம்ம வா கா அந்த மாதிரி போட வேணும். நெக்ஸ்ட்டு ஹ நா, அதே போல் தான் இந்த மாதிரி ரெண்டு ஸ்ட்ரோக் இருக்கும். அதில் வந்து நம்ம ஈஸி ஜாயினிங்காக இந்த ஸ்ட்ரோக் போடுறோம். அதுக்கப்புறம் ஹ டா, ஹ டா. அதுக்கப்புறம் வா லா, வா லா. நெக்ஸ்ட்டு மா மூணு சுழினா அப்படிங்கும்போது இங்கே இந்த வளையம் வந்திருக்க வேணும். மா நா. நெக்ஸ்ட்டு ஷா தா, ஷா தா, ஷா தா. இந்த இந்த இப்படி ரெண்டு ஸ்ட்ரோக் நம்ம இதில் பார்த்தோம். இதில் பாருங்கள், இப்படி போட்டு இப்படி தா போட்டோம்னா நம்மளுக்கு இது என்ன ஸ்ட்ரோக்னே தெரியாது. இப்படி போட்டு இப்படி போட்டோம்னா என்ன ஸ்ட்ரோக்னே தெரியாது. அப்போ நம்மளுக்கு ஈஸியாக ஜாயினிங்க்கும் நம்மளுக்கு ஸ்ட்ரோக் வந்து கிளியராக தெரியறதுக்காகவும் நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா?